சற்று முன் திமுக அமைச்சர்களுக்கு கொடூர எச்சரிக்கை விடுத்த ஸ்டாலின், திடீரென சாட்டையை சுழற்றிய ஸ்டாலினால் பரபரப்பு, அதிர்ச்சியில் திமுகவினர். அதாவது நாடு முழுக்க ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தாறு மற்றும் மே ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற்ற முதல் மூன்று கட்ட தேர்தலில் முறையே அறுபத்தாறு புள்ளி ஒன்று, அறுபத்தாறு புள்ளி ஏழு மற்றும் அறுபத்தோரு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை விட இதுவரை வாக்குப்பதிவு குறைந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கூட நான்காம் கட்ட தேர்தல் ஒன்பது மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் நடந்தது. ஆந்திர பிரதேசத்தில் மட்டும் இருபத்தஞ்சு தொகுதிகளில் தேர்தல் நடைபெற்றது. இதில் அறுபத்தேழு புள்ளி இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் பதிவானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் முதல் நான்கு கட்ட தேர்தல் முடிவடைந்த நிலையில்தான் நாடு இப்போது ஐந்தாவது கட்ட பொது தேர்தலுக்கு தீவிரமாக தயாராகி வருகிறது. நடந்து வரும் நாடாளுமன்ற தேர்தலின் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு மே இருபதாம் தேதி ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தொன்பது தொகுதிகளில் நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததும் திமுகவில் பின்வரும் மாற்றங்கள் தேர்தல் ரிசல்ட் வந்ததும் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அமைச்சரவை மாற்றம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கொடூர எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் ஸ்டாலின். சரியாக ஐந்து வாரங்களுக்கு பிறகு, அதாவது ஜூன் இரண்டாம் வாரம் பின்வரும் மாற்றங்கள் திமுகவில் நடக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் கண்டிப்பாக துணை முதல்வர் ஆவார். புதிய அமைச்சர்கள் ஆட்சியில் சேர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. கூடுதலாக ஒரு சிறுபான்மையினர் அமைச்சர் சேர்க்கப்பட்டு ஒரு அமைச்சர் நீக்கப்படுவார். பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்பட வாய்ப்புகளும் உள்ளது என்று திமுக வட்டார தகவல்கள் தெரிவித்து வருகின்றனர். தெற்கில் உள்ள குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த ஒருவர் அமைச்சராக உள்ளார். திமுக அமைச்சரவை மாற்றப்படலாம். தமிழ்நாட்டில் பல அரசியல் மாற்றங்கள் நடக்கப் போகிறது. திமுக ஆட்சி கட்சி சரியாக உள்ளது. வலிமையான கூட்டணி வைத்துள்ளனர். இதனால் ஒரு இடங்களில் கூட தோற்கக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளனர். இதை மீறி அந்த கட்சி தோற்க முடியாது. அப்படியும் தோல்வி அடைந்தால் அதன் நடத்தும் உள்ளடி வேலைகள் என்பதுதான். அதாவது கட்சிக்கு உள்ளேயே சிலர் பார்த்த உள்ளடி வேலைகள் காரணமாக தோல்வி அடைவோமா என்ற எண்ணம் உள்ளது. இப்படி உள்ளடி வேலை பார்த்த அமைச்சர்கள் நீக்கப்படலாம். அமைச்சர் பிடிஆருக்கு உயரிய பொறுப்பு ஒன்று அளிக்கப்படலாம். அதாவது அமைச்சர்களிலேயே உயரிய இலக்கா வரும் வாய்ப்புகளும் உள்ளது. அமைச்சர் டிஆர்பி ராஜாவுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அமைச்சர் உதயநிதியிடம் உள்ள விளையாட்டுத்துறை மாற்றப்படலாம் என்கிறார்கள். உளவுத்துறை சார்பாக ரிப்போர்ட் சென்றுள்ளது. அதோடு இல்லாமல் சபரீசன் நடத்தும் பெண் அமைப்பு சார்பாக ரிப்போர்ட் சென்றுள்ளது. அமைச்சர்களும் சர்வே நடத்தி உள்ளனர். சில முக்கிய தொகுதிகளில் பொறுப்பாளர்கள், பொறுப்பு அமைச்சர்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்ற ரிப்போர்ட்டும் கிடைத்துள்ளது. எட்டு ஐந்து புள்ளி ஆறு அமைச்சர்கள் மீது புகார் சென்றுள்ளது. கடைசி கட்டத்தில் செய்த பணிகள் காரணமாக திமுகவிற்கு வெற்றி கிடைக்கும். ஐந்து ஆறு தொகுதிகளில் சரிவு இருக்கும். அந்த அமைச்சர்களை வேண்டுமானால் ஸ்டாலின் மாற்றும் வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது.
இதனால் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு உறுதியாக ஜூன் நான்காம் தேதி அல்லது அதற்கு அடுத்த வாரம் தேர்தலில் சரியாக வேலை செய்யாத முக்கிய புள்ளிகள், முக்கிய அதிமுக நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் அதிரடியாக திமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று ஸ்டாலின் கொடூர எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். நீண்ட மாதங்களாகவே அமைதி காத்து வந்த ஸ்டாலின் தற்போது திடீரென சாட்டையை சுழற்றியதால் பதட்டத்தில் இருந்து வருகின்றனர் திமுகவின் மூத்த அமைச்சர்கள்.